ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பத்திரமா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ட்ரேசிங் சீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் வந்து அக்கா எனக்கு ட்ரேசிங் சீட்டு வேணும், அப்புறம் ட்ரேசிங் பவுடர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ பவுடருக்கு டிலே ஆச்சு, அதாவது பவுடர் ரெடி, பாக்ஸுக்கு டிலே ஆச்சு. ஆனால் ட்ரேசிங் சீட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது எவ்வளோ என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ கடைசியில் சொல்லுவேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த ட்ரேசிங் சீட்டோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட போகிறேன். இதோடைய ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது ஒரு ஷீட்டு, அதாவது என்ன சொல்கிறது, பிளாஸ்டிக் ஷீட்டு. ஸோ இந்த ஷீட் வந்து உங்களுக்கு கிளியாது, லைஃப் லாங் ஒர்த்து. ஸோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரிக்கு இது பட்டர் ஷீட்டோ இல்லை ட்ரேசிங் ஷீட்டோ கிடையாது. ஸோ இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் கிழிச்சாலுமே அது கிழியாது, அந்த அளவுக்கு தான் இது ஒர்த்து. ஸோ நீங்கள் தண்ணியில் முக்கியமே இந்த ஷீட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஸோ
ஷீட்டு வந்து கிளியவே கிளியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பட்டர் ஷீட்டில் எப்படி ட்ரேசிங் பவுடரை கெரோசின் ஆயில் வச்சு ஒரு ட்ரேஸ் பண்ணி எடுப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த ஷீட்டில் வந்து கெரோசின் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணியுமே எடுக்கலாம். ஸோ வாட்டர் யூஸ் பண்ணாலுமே இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு கிளியவே கிளியாது. ஸோ இதுக்காக நீங்கள் கெரோசின் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்மளுடைய ட்ரேசிங் பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கெரோசின் கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ அந்த அளவுக்கு தான் ட்ரேசிங் பவுடர் வந்து ஒருத்தர் இருக்கும்.
ஸோ
ஸோ இப்போ இந்த சீட்டை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் லைனிங்கை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய அளவு என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷீட்டை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு தேவையோ அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அளவு வந்து உங்களுக்கு மாறாது, கரெக்டாக தான் இருக்கும். எவ்வளோ பெரிய ப்ளவுஸ் அளவாக இருந்தாலும், அதாவது நீங்கள் 40 இன்ச்சியாக இருந்தாலும் ஓகே, 30 இன்ச்சியாக இருந்தாலும் ஓகே, எவ்வளோ சைஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த எல்லா சைஸுக்குமே இந்த ஷீட் வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய மெஷர்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஷீட்டை நான் இப்போ எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே நம்ம ஹோல்ஸ் போட்டு எந்த ஷீட் யூஸ் பண்ணாலும், அதாவது பட்டர் ஷீட் ஆகட்டும், ட்ரேசிங் ஷீட் ஆகட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் ஹோல்ஸ் போட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்கும்போது ஒன் சைடு மட்டும்தான் அதோடைய பவுடர் திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஆப்போசிட் சைடு வந்து அந்தளவுக்கு லுக் இருக்காது. ஆனால் இந்த ஷீட்டை பாருங்கள், நீங்கள் டபுள் சைடுமே நீங்கள் ட்ரேசிங் பண்ணி எடுக்கும்போது அதோடைய திக்னஸ் வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ட்ரேசிங் பவுடர் வந்து நம்மளே ஹோம்மேடாக ரெடி பண்ண ட்ரேசிங் பவுடர் தான். ஸோ நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ ஒன் சைடு இதோடைய திக்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், ஆப்போசிட் சைடு இதோடைய திக்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து ஒன் சைடு வந்து ட்ரேசிங் பண்ணி எடுக்கோம். ஸோ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களே ட்ரேஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்க்ரப் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும், அதோடைய பவுடர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து கிளியராக விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒன் சைடு எடுத்துட்டு அதை அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து போட்டுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஒன் சைடு போட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ஒரு துணி வச்சு தொடச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா லைட்டாக நீங்கள் தட்டி விட்டாலே போதும், பவுடர் வந்து உதிர்ந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு அதை அப்படியே போட்டு நீங்கள் இந்த சைடு எப்படி ட்ரேஸ் பண்ணி எடுத்தீங்களோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறீங்க.
ஸோ இதோடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பக்காவாக வந்திருக்கா? ஸோ இதே மாதிரி தான் ஆப்போசிட் சைடுமே வரப்போகுது. ஸோ வேணால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ப்ளவுஸோடைய மார்க்கிங்கையும் பாருங்கள், நான் ட்ரைஸ் பண்ணி எடுத்த ஷீட்டையும் பாருங்கள், ரெண்டுமே அளவு வந்து ஒன்று போல தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ப்ளவுஸை மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரைசிங் ஷீட்டை ட்ரைஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ நெக்ஸ்ட் இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பட்டர் ஷீட்டோ இல்லை ட்ரைசிங் ஷீட்டோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் மேலே வைக்கும்போது அதோடைய மார்க்கிங் அளவு வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்து இதில் கிடையாது. ஏன்னா இது வந்து கண்ணாடி ஷீட்டு, நீங்கள் எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம மேலே வந்து ட்ரேசிங் ஷீட்டை வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ லெஃப்ட் சைடு நம்ம எப்படி ட்ரேசிங் பண்ணி எடுத்தோமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இப்போ ரைட் சைடுமே ட்ரேசிங் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ரெண்டோடைய திக்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், ஸோ நம்ம எந்த அளவு மார்க்கிங் பண்ணி நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் மட்டும் ஃபினிஷிங்கில் பாருங்கள். ஸோ இப்போ ரைட் சைடுமே ட்ரேசிங் பண்ணி ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஸோ எடுத்ததுக்கப்புறம் இது ரெண்டோடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஸோ ப்ளவுஸோடைய மார்க்கிங்கையும் பாருங்கள், அதோடைய அளவுமே மாறாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஷீட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆரி பண்ணுறீங்க இல்லை Embroidery பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஷீட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வித்தின் 2 செகண்ட்ஸ்லேயே நீங்கள் ஒரு டிசைனே ட்ரேசிங் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒருத்துள்ள ஷீட்டு தான் இந்த ஷீட்டு. ஸோ இது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய ரேட் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஃபைனலாக கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்க டிசைன் மட்டும்தான் சேல்ஸ்க்கு இருக்கா அப்படிங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதையுமே என்னுடைய வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேட்ட டிசைன்லேயே பக்காவாக நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். ஸோ இந்த ஷீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எல்லா டிசைனுமே ஒரே ஷீட்லேயே கவர் ஆயிருங்க. அதாவது உங்கள் பேக் நெக் டிசைன் அப்புறம் கை டிசைன் எல்லாமே ஒரே ஷீட்லேயே கவர் ஆயிரும். ஸோ இந்த ஷீட்டோடைய ரேட் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிடுதேன். ஸோ டிசைனை பொறுத்து தாங்க ரேட் இருக்கும். நீங்கள் என்ன டிசைன் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய ரேட்டே இருக்கும். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டிசைனோடைய ரேட் வந்து 299 ஒன்லி. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதோடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா நீங்கள் லைஃப் லாங் இது வந்து ஒருத்தர் இருக்கும். ஸோ நீங்கள் என்னதான் இதை போட்டு கசக்கி எடுத்தாலுமே இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கும். ஸோ பட்டர் ஷீட் மாதிரியோ ட்ரேசிங் ஷீட் மாதிரியே இருக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஷீட்டாக தான் இது இருக்கும். ஸோ வேணா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்க. ஸோ பவுடருமே நீங்கள் அடிக்கடி டிப் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு தடவை டிப் பண்ணாலே போதும். ஸோ அதை நீங்கள் எத்தனை தடவைனாலும் ஒரு டிசைனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒருத்துள்ள ஒரு ட்ரேசிங் பவுடர் தான் அது. ரெண்டையுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்களா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான நிறைய டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.